கோபம் எல்லாத்துக்கும் வருது. கோபம் நமக்கு கூட வருது. கோபம் வரும்போது எப்படி என்ன பண்ணுறோம் எது பண்ணுறோன்னு தெரியாத அளவுக்கு கண்மூடித்தனமாக வருது. கோபம் நம்முடைய பலவீனத்தில் ஒன்று. அதாவது பலவீனமானவன் சண்டை போடுவான், பலமானவன் கடந்து போவான், அதிக பலமானவன் மறந்துடுவான். நாம் எப்பவுமே பலவீனமாக இருக்கிறதுனால தான் நமக்கு கோபம் வருது. நம்ம ஒரு அனுபவத்துக்குள்ள ஒரு அனுபவசாலியாக நாம் இருக்கிற பொழுது அந்த கோபத்தை நாம் தவிர்ப்போம். மெச்சூரிட்டி லெவல் நமக்கு இன்னும் அதிகமாக இருக்க வேண்டும். நம்முடைய கோபம் எதிரே இருக்கிறவர்களையும் பாதிக்கும், நம்மையும் பாதிக்கும். நமக்கும் நமக்குள்ள இருக்கிற ஒரு அமைதிக்கும் பங்கம் விளைவிக்கும். நமக்குள்ள இருக்கிற ஒரு நல்ல குணங்களை அது எரித்து கொன்றுவிடும். நாம் அநேகருக்கு பகையாளியாகவும் நமக்கு நாமே பகையாளியாகுவோம். இதுதான் நிஜம். முடிந்தவரை கோபம் வருகிற ஒரு சூழல் வருகிற பொழுது அமைதியை நாடி செல்லுங்கள். பலவான்களாய் மறந்து செல்லுங்கள். அது உங்கள் வாழ்க்கைக்கு மிக அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கும். கடவுளும் அதைத்தான் சொல்கிறார். நீங்கள் கோபப்படாதீங்க, அதை நாம் பின்பற்றுவோம். வாழ்க்கையில் நம்ம ஜெயிச்சு காட்டுவோம்.